குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு பிசிசி எடுக்க சொல்லுவாங்க. இந்த பிசிசினா என்ன, இதை எதுக்காக எடுக்க சொல்கிறாங்க, அதை எடுக்க என்ன ப்ரொசீஜர்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிசிசினா போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னு அர்த்தம். இது பெரும்பாலும் குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்காக எடுக்க சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக நம்ம பேக்ரவுண்டை செக் பண்ணி இவர் நல்ல நடத்தை உள்ளவர், இவர் மேல் எந்த வழக்குகளும் இல்லை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் பேர் தான் பிசிசி. இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்மளால் குவைத்துக்குள்ளே வேலைக்கு போக முடியும். குவைத் கவர்மெண்ட் எதுக்காக இந்த சிஸ்டத்தை வச்சுருக்காங்கன்னா, தப்பான பிஹேவியர் இருக்கிறவங்கள, கிரிமினல் பேக்ரவுண்ட் உள்ளவங்களை ஆரம்பத்திலேயே நாட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுத்துட்டா நாட்டு மக்களுக்கும் கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்னு குவைத் கவர்மெண்ட் நம்புகிறாங்க. அதனால தான் இந்த சிஸ்டத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த பிசிசிக்கு நீங்கள் ரெண்டு டைப்பில் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைப், நீங்களே இன்டர்நெட்டில் பாஸ்போர்ட் சேவா வெப்சைட்டுக்கு போய் அப்ளை பண்ணலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். செகண்ட் டைப் ரொம்ப சிம்பிள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு பிசிசி அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு உங்கள் டிவிஷனில் வர பாஸ்போர்ட் ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தருவாங்க. இப்படி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்தின்படி புக்கிங் சார்ஜஸ் ஐநூறு ரூபாய் வரும். ப்ளஸ் ப்ரௌசிங் சென்டர் கமிஷன் சார்ஜஸும் சேர்த்து வரும். அவங்க புக் பண்ணி தர அப்பாயின்மெண்ட்டில் ஒரு டேட் அண்ட் டைம் இருக்கும். அந்த டேட்டில் அந்த டைமுக்கு உங்கள் P C C appointment copy, original passport plus அதோட காப்பி ரெண்டு, ஆதார் கார்டு ப்ளஸ் அதோட காப்பி ரெண்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போங்க. அவங்க உங்களை எந்த நாட்டுக்கு போறீங்க, எதுக்காக போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு அவங்க சைடில் வெரிஃபிகேஷனை முடிச்சுட்டு அதை உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. இது நடந்த ஒரு ரெண்டுல இருந்து அஞ்சு நாளில் உங்கள் டிவிஷனில் வர போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உங்களை என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க. என்கொயரிக்கு கூப்பிட்டு உங்கள் மேலே எந்த கேஸும் இல்லைன்னு வெரிஃபை பண்ணிட்டு உங்கள் டாக்குமெண்ட்டை மறுபடியும் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க. இது நடந்த ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் உங்கள் வீட்டுக்கு போஸ்டல் மூலமாக பிசிசி வந்துடும். இது வந்ததும் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுற ட்ராவல்ஸ்க்கு உடனே கால் பண்ணி தெரியப்படுத்திடுங்க. இந்த ப்ராசஸுக்கு மொத்தமாக எவ்வளவு நாளாகும்னா, நீங்கள் பிசிசி அப்ளை பண்ணுற டேட்லேருந்து உங்கள் கைக்கு பிசிசி காப்பி வர்ற வரைக்கும் டோட்டலாக பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். இதில் போலீஸ் வெரிஃபிகேஷன் லேட் ஆச்சுன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இப்போ பிசிசி பற்றி தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி குவைத் விசா ப்ராசஸ் சம்மந்தமாக ஏ டு இசட் எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்க நம்ம NK INTERNATIONAL YouTube சேனலில் இந்த வீடியோவை பாருங்கள். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.